Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான புடலங்காய் பொரியல் செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா புடலங்காய் வந்து அந்த மேலே இருக்கிற அந்த ஒயிட் கலரில் பவுடர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அலம்பி எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் நீக்கி கட் பண்ணி பொடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான தாளிப்பு பொருட்களையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ புடலங்காய் பார்த்திங்கனாக்கா ரொம்ப பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ பொடியாக நறுக்கி வச்சா தான் அது பொரியலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த தாளிப்புக்கள் என்னென்னவா நம்ம பயன்படுத்த போகிறோன்றதையும் பார்த்துக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தாங்க பயன்படுத்திட்டு வரேன். பாருங்கள், கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகும் ஜீரகத்தையும் போட்டு நல்லா பொரிக்க வச்சிட்டோம். அடுத்து கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து முக்கால் திட்டத்துக்கு வறுத்துக்குவோம். ஏன்னா அடுத்து வெங்காயம் போட்டு வதங்கும் போதும் கடலப்பருப்பு வறுக்கும். அதனால் வந்து சேர்ந்து வரும்போது நமக்கு வந்து ரொம்ப கருகிடாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம முக்கா, அதாவது ஒரு எழுபது ப சதவீதம் வந்து நமக்கு வறுது வறுது வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுத்துட்டோம். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் இருந்தால் பயன்படுத்துங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப வறுக்காமல், அதாவது ரொம்ப வறுத்து எடுக்காமல் கொஞ்சம் கண்ணாடி பத திட்டத்துக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த திட்டத்துக்கு நம்ம வறுத்து வ வதக்கும்போது கடலப்பருப்பு நூறு சதவீதம் நல்லா வறுத்து நிற்கும். அதனால் நல்லா எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நான் வந்து பச்சை மிளகாய் பயன்படுத்தலை, காஞ்ச மிளகாய் தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். காஞ்ச மிளகாய் பார்த்திங்கன்னா விதைகளை நீக்க வேண்டாம். நம்ம வேறு எதுவுமே காரத்துக்கு பயன்படுத்தலை, பச்சை மிளகாய் அந்த மாதிரிலாம் எதுவும் பயன்படுத்தலை. அதனால் விதைகளை நீக்காமல் காஞ்ச மிளகாவை கிள்ளி போடுங்க. நமக்கு அந்த உரப்புக்கு என்ன வேணுமோ அத்தனை மிளகாய் போட்டால் போதுமானது. காஞ்ச மிளகாவை விதை நீக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டு அதையும் நல்லா வணக்கிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலவையாக வந்து வதங்கி நிற்கும் போது நமக்கு பார்த்திங்கனாக்கா அந்த புடலங்காய் நம்ம ஏற்கனவே நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதே போல் மசாலான்னு பார்க்கும்போது மஞ்சத்தூள் பயன்படுத்துவோம். நான் மஞ்சத்தூள் பயன்படுத்தலை. புடலங்காயோட அந்த நேச்சர் இயற்கையான கலர் அப்படியே இருக்கட்டும்ங்கிறதுனால அப்படியே விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புடலங்காய்க்கு அந்த பொரியலுக்கான வாசம் மணம் அப்படின்றதே வந்து இந்த ஜீரகத்தை வச்சு தான். ஸோ நான் இது வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த ஜீரகத்தூள் நல்ல வாசம் அப்படியே வரும் எண்ணெயில் போட்ட உடனே. இந்த நேரத்தில் அந்த கட் நெரு நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற புடலங்காயை எடுத்து போடுங்க. போட்டு நல்லா வந்து அந்த மசாலா கலவைகள் வந்து எல்லாத்தோடையும் கலந்து நிற்கிற மாதிரி நல்லா வந்து கிண்டி கிளறி விடுவோம். மேலே கீழே எல்லா பக்கமும் வந்து நல்லா கிளறி விடும்போது அந்த கலவைகள் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து அப்படியே நிற்கும். இந்த தருணத்தில் வந்து மேலே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வைப்போம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம் முதல்ல. அதுக்கடுத்து இப்போ இதை எடுக்கிறா எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து எடுத்துகிட்டு பார்த்திங்கனாக்கா இப்போ நல்லா ட்ரை ஆகி நிற்கிது. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காரணம் அந்த புடலங்காய் வந்து நல்லா வேகணும் இல்லையா, அதனால் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே தண்ணி மட்டும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா அது நல்லா குழம்பி நிற்கிற மாதிரி கலரி கிண்டி கலரி விட்டுட்டு நம்ம வந்து அது மேலே உப்பு இப்போ போட வேண்டாம். உப்பு இப்போ போட்டோம்னாக்கா காய் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் வேகத்துக்கு. அதனால் உப்பு இப்போ போட வேண்டாம். இப்போ கலரி விட்டாச்சு. இப்போ அப்போ எடுத்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைப்போம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்பலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு வந்து நிற்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து பார்த்த பாருங்கள், தண்ணி வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருந்தாக்கா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்புக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பு பயன்படுத்துங்க. சால்ட்டெல்லாம் வேண்டாம், தவிர்க்க முடியாத பட்ச சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பையே பயன்படுத்தலாம். இப்போ உப்புன்றது கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொரியலுக்கு என்னவா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் போடுங்க. தண்ணி இருக்குது இல்லையா கூடுதலாக, அதுக்கெல்லாம் சேர்த்து வேண்டாம். ஏன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆனால் மட்டும்தான் இது பொரியல் இல்லையா. அதனால் தண்ணியை கணக்கில் வைக்காமல் பொரியலுக்கு என்ன தேவையோ அந்த உப்பை போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். ஏன்னா இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கமாக நிற்கும். ஓகே, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து நிறைய, அதாவது திருகி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூ போல் நம்ம திருகி எடுத்து வச்சுருக்கிற தேங்காவை போ தூவி நல்லா மேலே கீழே கிளறி அந்த மொத்த பொரியல்லையும் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டால் கொஞ்சம் நிறம் மாறும் பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டை டேஸ்ட்டு பார்த்துட்டு அலம்பி எடுத்து வச்சுருக்கிற புதினாவை நறுக்கி அப்படியே எடுத்து மேலாப்பில் தூவிட்டு இதை எடுத்து அப்படியே பரிமாறுங்க. பிள்ளைங்க வந்து பிள்ளைங்கனே இல்லை, இந்த பொ புடலங்காய் பொரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை செய்து சாப்பிட்டு பார்த்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. புதுசாக வீடியோ வீடியோவை பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இதை வந்து அப்படியே ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த புடலங்காய் பொரியல் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு பகிர்வுகளையும் நீங்கள் சொல்லணும். அதாவது உங்கள் நட்புகளோடு கலந்து பேசிட்டு அந்த கருத்து என்றது என்னங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. அவ்வளோ அவ்வளோ அருமையான ஒரு CHINNAKKA SAMAYALஇல் புடலங்காய் பொரியல் சூப்பராக. ஏட்டுக்கல்வி அறிவையும் வாழ்க்கை கல்வி அனுபவத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. கற்றுக்கொள்வோம்.